குட் ஆஃப்டர்நூன் நண்பர்களே, welcome to my channel. Make money, how to make money at by smart Ramos. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மானிட்டரி பெனிஃபிட் உள்ள சேனல். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ யூடியூப் வந்து புதுசாக 15 ஜூலைலேருந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்க. என்னென்னா, நியூ மானிட்டைசேஷன் பாலிசி வரப்போகுது. அதாவது அது which will impact creators revenue வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் யாரெல்லாம் புது புது கிரியேட்டர்ஸ் இருக்காங்களோ அவங்களோட வந்து ரெவென்யூ குறைக்கும். யார் யாருன்னா கிரியேட்டர்ஸ் வந்து புது கிரியேட்டர்ஸ் நல்லா அவங்க ஓன் கண்டென்ட் போட்டு பண்ணாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெப்பிட்டேட்டிவாக எஃபர்ட்டே போடாமல் மற்றவங்க இதுலேருந்து ஜஸ்ட்டு ஏஐ ஜெனரேட்டட் வீடியோஸை காப்பி அடித்து மினிமம் எஃபர்ட் போட்டு பண்ணுறவங்க. அதே மாதிரி மாஸ் ப்ரொடியூஸ்டு கண்டென்ட் இருக்குல்ல, வேறு எங்கேருந்தாவது ஹியூஜாக வீடியோஸை இது பண்ணி அதில் வந்து ஒன்றுமே பண்ணாமல் சும்மா ஜஸ்ட்டு பேக்ரவுண்ட் மாற்றிக்கிட்டு மியூசிக் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கிட்டு அது மாதிரி போடுறவங்க இருக்காங்கள்ல, அவங்களோட இது வந்துன்னா டிமானிட்டைஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நியூ யூடியூப்புங்கிறது குளோபலி உலகத்துலேயே நம்பர் 1 பிளாட்ஃபார்ம். வீடியோ ஷேரிங்கை பொறுத்த வரைக்கும் அதுதான் நம்பர் 1 பிளாட்ஃபார்ம் சேனல். ஸோ அதை வந்து அதோட நம்பர் 1 ஸ்லாட்டை யாருக்கும் விட்டு கொடுக்காது. ஸோ அதனால் ஜென்யூனிட்டி, ஆத்தென்டிசிட்டி, அது மாதிரி க்ரியேட்டிவிட்டி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே இந்த புது ரூல்ஸ், மானிட்டைசேஷன் ரூல்ஸ் ஜூலை 15லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த மற்றவங்க இதுலேருந்து கண்டென்ட்டு காப்பி அடித்து போடுறது இது மாதிரி இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் சேனலே டிமானிட்டைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறையா வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வர போகிறாங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். ஒரிஜினாலிட்டி அண்ட் குவாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணி தான் வரப்போகுது. நீங்கள் வந்து உங்களோட கண்டென்ட் வந்து எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், குக்கிங்கில் இருக்கட்டும், இல்லாட்டி கேமிங்காக, இல்லாட்டி ஒரு மற்ற மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் ரிலேட்டடு, இல்லாட்டி குழந்தை வளர்ப்பை பற்றி, இல்லாட்டி குழந்தைங்களோட வீடியோஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரிஜினாலிட்டியை டீவியேட் பண்ணாதீங்க. அதே மாதிரி குவாலிட்டியை நம்பர் 1 குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா மானிட்டைஸ் ஆகிறது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி லோ எஃபர்ட், மினிமமே எஃபர்ட் போட்டுட்டு மற்றவங்களாம் காப்பி அடித்து பண்ணிங்கன்னா அது வந்து 100% டிமானிட்டைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஜூலை 15 நான் சொல்கிறது, ஓகேங்களா? ரெவென்யூ ஸ்ட்ரீம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போகும். அப்புறம் வேறு என்ன, வேறு ஒன்று, அதாவது மூணு, முதல்ல வந்து 500 சப்ஸ்கிரைபர், மூணு பப்ளிக் வீடியோ லோட் பண்ணியிருக்கணும் 90 டேஸு. அதே தான் இருக்க போகுது. வேறு ஒன்றும் ரீச்சிங் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 1000 4000 வாட்ச் டைம், அதெல்லாம் அது சேம் தான். அது வந்து இது மாதிரி புது ரூல்ஸ் கொண்டு வராங்க யூடியூப்பு. யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம் நீங்களே போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதில் வந்து இப்போ எக்கனாமிக் டைம்ஸில் இது வந்திருக்கு. ஜூலை 15லேருந்து வெரி ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களை பார்த்துக்குங்க.